மாண்புமிகு பேரவை பேரவைத் தலைவர் அவர்களே, அந்தியூர் சட்டமன்ற தொகுதிக்கு நிதிநிலை அறிக்கையிலே கூட்டு குடிநீர் திட்டத்திற்காக ரூ முன்னூத்தி எழுபத்தி நாலு கோடி ரூபாயை வாரி வழங்கிய வரலாற்று சிறப்புமிக்க ஆட்சியை மக்களுக்கு வழங்கி கொண்டிருக்கின்ற தமிழக மக்களின் மாமன்னர் தமிழ்நாடு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும், தமிழ்நாட்டு மக்களுடைய தமிழ்நாட்டு மக்களுடைய செல்ல பிள்ளையாக விளங்குகின்ற எங்களின் இளவரசர் மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் அண்ணன் கே என் நேரு அவர்களுக்கும், ஈரோட்டின் சிற்பி மாண்புமிகு வீட்டு வசதித்துறை அமைச்சர் அண்ணன் சூமு அவர்களுக்கும் அந்தியூர் சட்டமன்ற தொகுதி மக்களின் சார்பாக இதை மாந்த நன்றி மலர்களை அவருடைய பொற்கா பொற்க பாதங்களை சமர்ப்பிக்கிறோம்.
வெங்கடாச்சலம் நாற்பது செகண்ட் நன்றி சொல்லியிருக்கேன், நன்றி.
இல்ல இல்ல. மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, மாண்புமிகு சுற்றுலாத்துறை அமைச்சர் அவர்கள் பதில் உரையில் குறிப்பிட்டபடி அந்தியூர் ஏரியில் படகு குழாம் அமைத்திட ரூ ஐம்பது லட்சத்தை தாயுள்ளம் கொண்ட மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வழங்கி இருபத்தி ஆறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதி காணொலி மூலம் திறந்து வைத்தார்கள். ஆனால் மக்கள் மக்களும் குழந்தைகளும் எதிர் ஆவலுடன் எதிர்நோக்கும் இயந்திர படகுகள் இன்னும் இயக்கப்படவில்லை. படகுகள் இயக்குவதற்கு போதிய தண்ணீர் வசதி உள்ளது என பொதுப்பணித்துறை அதிகாரிகளும் சொல்லியிருக்கிறார்கள். படகுகள் அவை இயக்குவதற்கு சாய்தளம் ரேம் சிறிது நீட்டிப்பு செய்திட வேண்டிய நிலை உள்ளது. மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, பர்கூர் மலைப்பகுதி தொகை உள்ளது. அதனால
கேள்வி கேள்விக்கு வாங்க வெங்கடாச்சலம்.
சரி சரி சரிங்க சரிங்க அதான் வந்துட்டு அத அதனால அந்த அந்த ரேம்ப் அமைப்பதற்கு கூட நானே பொறுப்பு, என்னுடைய பொறுப்பிலே அந்த செலவை செய்து தருகிறேன் என்று சொல்லியிருக்கிறேன். அதனால விரைவிலே அந்த ரேம்ப் அமைத்து அந்த அந்தியூர் ஏரியிலே படகுலாம் அமைத்திட வேண்டும் எனவும், அதே போன்று வரட்டுப்பள்ளம் அணை மலைப்பகுதியை ஒட்டிய மலைப்பகுதி ஒட்டிய மலைப்பகுதியை ஒட்டியுள்ள அணை காற்றாற்று வெள்ளம் வரும்போது அணைக்கு தண்ணீர் பெருமளவிலே வரும். அது நிரம்பியதும் அதை தொடர்ந்து இருக்கின்ற கெட்டிசப்தம் ஏரிக்கும் தண்ணீர் வரும். அதனால சராசரியாக தண்ணீர் பட ஒரு ஒரு
வெங்கடாச்சலம், சுற்றுலா தலமாக்க மூணு ஏரியா சொல்லியிருக்கேன், அது செய்தருவிழான்னு கேளுங்க, அவ்வளவுதானே?
சரி அவ்வளோ அதுதான் சொல்லி அது சொல்லியிருக்கேன்.
ஆ, அமைச்சருக்கு இன்னொரு கேள்வி இருக்கு, அமைச்சர் பதில் சொல்லுங்க.
சரி சரி அதனால அங்கே படகு குழாம் அமைத்து தந்த.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, அந்தியூர் ஏரியிலே அவ நம்முடைய மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர்களுடைய நிதியிலிருந்து நிதி வழங்குவதாக தெரிவித்திருக்கிறார்கள். அந்தியூர் ஏரியிலே தொடர்ந்து படகு குழாம் இயக்குவதற்கு ஏற்பாடு செய்ய ஆவணம் செய்யப்படும். அதே நேரத்தில் வரட்டுப்பள்ளம் அணையிலே படகு குழாம் அமைக்க வேண்டும் என்று தெரிவித்திருக்கிறார்கள். அதிலே நீர் நிலை என்பது நீர் எப்போதும் ஆண்டு முழுவதும் இருக்கிற சூழ்நிலை இல்லாத நிலை இருக்கிறது. எனவே ஆண்டு முழுவதும் நீர்நிலை நீர் இருக்கும் என்றால் அதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்பதை இந்த நேரத்திலே மாண்புமிகு உறுப்பினர் அவர்களுக்கு மாண்புமிகு பேரவைத் தலைவர் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் வெங்கடாச்சலம்.
பேரவைத் தலைவர்களே, மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் பதிலுக்கு நன்றி. அந்தியூர் சட்டமன்ற தொகுதி டிஎன் பாளையம் ஒன்றியம் சஞ்சீவராயன் குளம் மலைப்பகுதியை ஒட்டியுள்ள குளமாகும். இக்குளத்தை ஒட்டி சஞ்சீவராயன் திருக்கோயில் பிரம்மாண்டமான ஐம்பது அடி உயர சஞ்சி அருள்மிகு சஞ்சீவராய ஆஞ்சநேயர் சிலையும் உள்ளது. அங்கு தினந்தோறும் அதிகமான மக்கள் வந்து சென்று கொண்டிருக்கிறார். ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து சென்று சென்று கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையிலே அந்த பகுதியை சுற்றுலா தலமாக மாற்றிட அமைத்திட அங்கே ஒரு படகு குழாமும், அதே போன்று பலை பர்கூர் மலைப்பகுதியிலே உள்ள தாமரகிரி என்னும் ஊரில் தாமரை குளம் உள்ளது. அது அந்த குளம் முழுவதும் தாமரை பூத்து குலுங்குவது கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். இக்குளத்தை அழகுபடுத்திடவும் வருகின்ற சுற்றுலா பயணிகளை மகிழ வைத்திடவும் ஏரியை சுற்றி நடைபாதையும் மின் விளக்குடன் கூடிய பூங்காவும் அமைத்து தந்திட வேண்டும் என மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர் வாயிலாக மாண்புமிகு சுற்றுலாத்துறை அமைச்சர் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, டிஎன் பாளையம் சஞ்சீவராயன் குளம் மற்றும் பர்கூர் தாமரைக்கரை குளம் ஆகிய இடங்களிலே பூங்காக்கள், நடைபாதை வசதி மற்றும் படகு சவாரி அமைப்பதற்கு ஆவண செய்ய முடியுமா என்று கேட்டிருக்கிறார்கள். வருகிற நிதி நிலை நிதி நிதியாண்டிலே நிதிநிலைக்கேற்ப அவருடைய கோரிக்கைகள் பரிசீலனை செய்யப்படும் என்பதை அன்போடு தெரிவித்துக்
மாண்புமிகு உறுப்பினர் பொன் ஜெயசீலன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, எனது கூடலூர் சட்டமன்ற தொகுதியில் அமைந்துள்ள தேவாலா என்ற இடத்தில் மத்திய அரசின் மூலமாக சுமார் எழுபது கோடி ரூபாய் செலவில் ஒரு பூங்கா அமைப்பதற்கான திட்டம் செயல்படுத்தப்படுவதாக அறிவிக்கப்பட்டு தற்பொழுது அங்கே இடம் இல்லை என்ற காரணத்தினால் அந்த திட்டம் உதகைக்கு மாற்றப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. எழுபது கோடி ரூபாய் மட்டுமல்ல, அதோடு சேர்த்து பொது மற்றும் தனியார் பங்களிப்போடு மேலும் நூத்தி பதினைந்து கோடி ரூபாய் செலவில், அதாவது ஒட்டுமொத்தமாக நூத்தி எண்பத்தைந்து கோடி ரூபாய் செலவில் அந்த திட்டம் செயல்படுத்துவதாக அறிவிக்கப்பட்டு இரண்டாயிரத்தி ஐநூறு பேருக்கு வேலை வாய்ப்பும் கிடைக்கும் என்று அறிவிக்கப்பட்ட நிலையில் எங்கள் ஊர் மக்கள் எல்லாம் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தார்கள். ஆனால் அந்த திட்டம் இப்பொழுது உதகைக்கு மாற்றப்பட்டிருக்கின்றது. ஏன் என்று தெரியவில்லை. அதனை என்னுடைய கூடலூர் சட்டமன்ற தொகுதியிலேயே தகுதி வாய்ந்த இடத்தில் நிறைவேற்றி தருமாறு நடவடிக்கை எடுக்குமாறு உங்கள் வாயிலாக அமைச்சர் அவர்களை கேட்டுக்கொள்கின்றேன்.
மாண்புமிகு அமைச்சர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நீலகிரி மாவட்டம் தேவாலாவிலே ஒன்றிய அரசின் நிதி மூலம் எழுபது கோடி ரூபாய்க்கு சுற்றுச்சூழல் பூங்கா அமைப்பதற்கான ஆணை பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. நிச்சயமாக அந்த பகுதியில் அந்த நிதியின் அடிப்படையிலே அமைக்கப்படும் என்பதை மாண்புமிகு உறுப்பினர் அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். அதே நேரத்திலே நீல ஊட்டியிலே உதகையிலே ஐம்பத்தி ரெண்டு ஏக்கரிலே எழுபது கோடி ரூபாய் மதிப்பிலே சுற்றுச்சூழல் பூங்கா அமைப்பதற்காக மாண்புமிகு நிதியமைச்சர், மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய அனுமதியோடு அறிவித்திருக்கிறார்கள். அதுவும் நிறைவேற்றப்படுவதற்கு தேவையான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்பதை இந்த நேரத்திலே மாண்புமிகு உறுப்பினர் அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் சிந்தனை செல்வன்.
மாண்புமிகு பேரவை தலைவர் அவர்களே, கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோவில் தொகுதியில் அமைந்திருப்பது பதினொரு கிலோமீட்டர் நீளமுள்ள கரையை கொண்ட வீராணம் ஏரி. தமிழர்களின் நீர் மேலாண்மைக்கு சான்றாக விளங்குகிற இந்த வீராணம் ஏரியில் சுற்றுலா பயணிகளை ஈர்க்கிற வகையில் படகு இல்லம் ஒன்றை கந்தகுமரன் என்கிற பகுதியிலே அமைத்து தருவதற்கான முயற்சிகள் கடந்த ஆண்டு நடைபெற்றன. சுற்றுலாத்துறை இதில் கனிவோடு கவனம் செலுத்தி இந்த ஆண்டு அதை தொடங்குவதற்கு அரசு முன்வருமா என்பதை தங்கள் வாயிலாக கேட்டு அமர்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு உறுப்பினர் சிந்தனை செல்வன் அவர்கள் கடலூர் மாவட்டம் வீராணம் ஏரியிலே சுற்றுலா பயணிகளை கவருவதற்கு வாய்ப்பாக, சுற்றுலா பயணிகளுக்கு ஊக்குவிக்க வாய்ப்பாக படகு இல்லம் அமைப்பதற்கு அரசு முன்வருமா என்று கேட்டிருக்கிறார்கள். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய மேலான பார்வைக்கு எடுத்து சென்று அதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்பதை மாண்புமிகு உறுப்பினர் அவர்களுக்கு பேரவைத் தலைவர் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் பிச்சாண்டி.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, எனது கீழ்பெண்ணாத்தூர் தொகுதியிலே அண்டம்பள்ளம் என்ற இடத்திலே நூற்றி ஐம்பது ஏக்கரா ஏரி இருக்கிறது. அதிலே படகு குழாம் அமைக்கப்படுமா? பீகாரிலே அண்மையிலே நான் சென்றிருந்த போது ராஜ்கீர் என்ற இடத்திலே கண்ணாடி பாலம் அமைத்து பல சுற்றுலா பயணிகள் அங்கே அதிக அளவிலே வரக்கூடிய நிலை இருக்கிறது. அதுபோல கண்ணாடி பாலம் அமைக்கப்படுமா? அதே போல் பார்த்தீங்கன்னா செஞ்சி கோட்டைக்கு ரோப்கார் அமைக்க வேண்டும் என்று நீண்ட நாள் கோரிக்கை, ஆனால் அமைக்கப்படாமலே இருக்கிறது. ஏனென்றால் அரசின் மூலமாக நிதி இல்லாத காரணத்தால் நடைபெறாமல் இருக்கிறது. ஆகவே அதை தனியார் பங்களிப்பிலே சிங்கப்பூர், மலேசியாவில் இருப்பதைப் போல தனியாரும் அரசும் கூட்டுறவு இணைந்து அப்படிப்பட்ட ரோப்கார் அமை அமைக்கின்ற பணியையும் இந்த கண்ணாடி பாலம் அமைக்கின்ற பணியையும் செய்ய சுற்றுலாத்துறை அரசு முன்வருமா என்பதை மாண்புமிகு அமைச்சர்களிடம் கேட்க விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு பேரவை துணைத் தலைவர் அவர்கள் அவருடைய தொகுதியிலே கண்டமங்கலம் பகுதியிலே கண்ணாடி பாலம் அமைப்பதற்கு, அதே போல கேபிள் கார், ரோப் கார் அமைப்பதற்கு தேவையான நடவடிக்கை எடுக்கப்படுமா என்று கேட்டிருக்கிறார்கள். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய மேலான பார்வைக்கு கொண்டு சென்று நிதிநிலைக்கு ஏற்ப அந்த பணிகள் மேற்கொள்ளப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
வினாயன் நூற்றி இருபத்தி ஒன்று மாண்புமிகு உறுப்பினர் I P Senthil.